ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சரம் நிஜமாகவே உங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். ஏன்னா வந்து அந்த கான்ஃபிடென்ட்டை ஸ்ட்ராங்காக வைங்க. ஏன்னா கூட இருக்கிறது யார்? நம்ம அப்பா. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் சூப்பராக சீக்கிரமே நீங்கள் நினச்ச மாதிரி, நினச்சதுக்கும் மேலே நீங்கள் வந்து வியந்து போகிற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்கள் விரைவாக வரப்போகுது. இனி புது வருஷம் பிறக்கிறதுக்கு என்ன மாதம் இது? செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இன்னும் மூணு மாதம், மூன்றரை மாதம் இருக்குல்ல. அப்போ பாருங்கள், நீங்கள் செம்மையாக ஆயிடுவீங்க. சரிங்களா? ரெண்டு நாளாக நான் பண்ணவே இல்லைல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வந்து வருடாபிஷேகம், ஒன்பதாவது வருஷம் வருடாபிஷேகம் இருந்தது. சாயப்பா சூப்பராக இருந்தார், அவ்வளோ ஒரு அழகு. அவர் பார்த்திங்கன்னா எப்படின்னா, நான் மதிய ஆரத்திக்கு அப்பப்போ அந்த கோயிலுக்கு போவேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட காட்டுவேன். அவங்க வந்து ஊரில் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து வீடியோ காலில் காட்டுவேன். காட்டும்போது அப்படியே கேமராவை பார்ப்பார். அந்த கேமராவை பார்க்கறது அப்படியே தெரியும். ஆனால் வந்து எல்லோரும் சொன்னிச்சுன்னா லூசுத்தனமாக பேசுகிறாங்க அப்படின்றாங்க. இல்லை, நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி பார்ப்பாரு. நான் நல்லா கண்ணை கசக்கிட்டு பார்த்தாலும் அவர் பார்க்குறது நல்லா தெரியும். நான் போய் கீழே உட்காந்து வருடாபிஷேகத்துக்கு இந்த சைடு நல்லா டெக்கரேஷனாக இருந்தார். அப்போ கீழே உட்காந்து அவரை பார்க்குறேன். கீழே உட்காந்த இடத்துலேருந்து அந்த கண்ணை அசைறது நல்லா தெரியுது. சரிங்களா? கீழே பார்க்குறாரு. யாராவது இப்படி கிராஸ் பண்ணி நம்மளுக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னா மேலே பார்ப்பாரு. மறுபடியும் அப்போ பாருங்கன்னா கீழே பார்க்குறாரு. இது நூற்றுக்கு நூறு உண்மை, பொய் கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வீடியோ காலில் பார்த்தது நான் சொன்னேன்னா, அது முடிச்சுட்டு சூப்பராக போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு நான் சொன்னேன்ல, எங்கள் அம்மாவும் அப்பா தம்பியெல்லாம் இறந்ததுலேருந்து மூணு வருஷமாக ரொம்ப படாத பாடுபட்டேன். என்னோடய ஊர் கோயம்புத்தூர். பிறந்த ஊரே எனக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எத்தனை வயசானவங்களாக இருந்தாலும் நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு அப்பாவும் அம்மாவும் தானே. அது ஒரு இது இருக்கும்ல பிறந்த வீடுன்னு. ஆனால் அந்த வீடே இல்லாமல் போனால் எப்படி ஒரு கொடுமையான விஷயமா இருக்கும்ல. நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு நம்ம அப்பா அம்மா. அப்போ வந்து அங்கே அப்போ தான் வந்து ஒருத்தவங்களோட ஆடியோ கேட்டுட்ருந்தேன். அந்த தம்பி தான் என் வாழ்க்கையில் அவரோட ஸ்பீச்சை கேட்டு கேட்டு தான் பலவித மாற்றங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு தைரியமாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன்னா அதுதான் நிம்மதியான வாழ்க்கைனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இதை வந்து மனசில் ஆணித்தரமாக பதிய வச்சவர் அவர் தான். ரெண்டாவது என்னென்னா, எதை வந்தாலும் எடுத்துக்கணும் அப்படின்னும் பதிய வச்சவர் அதுதான். சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். ரெண்டாவது வந்து எப்படின்னா யார் மேலேயும் கோபப்படக்கூடாது, எது வந்தாலும் தாங்கிக்கணும், பொறுமையாக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக சாயப்பா மேலே நம்பிக்கை வைக்கணும், அவருக்கு உண்டான நெருக்கத்தை அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அவர் கூட நெருங்கின ஒரு விஷயம் நடக்கும், சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் சாயப்பாக்கு மேலே அதிக நம்பிக்கை வைங்க. அந்த தம்பிக்கு என்னென்னா என்ன ஆச்சுன்னா, அவருக்கு பர்த்டே மூணு வருஷமாக நாங்கள் விஷ் பண்ணணும்னு நினச்சோம், போகவே முடியல. நானும் என் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணி போனோம். காலையில் பார்த்தோன்னா அவர் ஷாக் ஆகிட்டார். எனக்கு மகன்தான் அவர். அவர் ஷாக் ஆகிட்டார், அம்மா எப்படிம்மா வந்தீங்கன்ட்டு. அது திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தார். அது ஒரு அழகிய தருணமாயிருச்சு. அப்புறம் சாயப்பா அவங்க வீட்டில் இருக்க சாயப்பாவை பார்த்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்து டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அவங்க வேலை எனி டைம் பிஸியாகவே இருப்பாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே அவங்க வீட்டில் அம்மா அப்பாவையெல்லாம் பார்த்தேன். மூணு வருஷத்துக்கு அப்புறமா அம்மா அப்பா கூட வாழ்ந்த அந்த ஒரு உணர்வு பூர்வமான தருணம் எனக்கு கிடச்சிது. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, சாயப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்பி அந்த தம்பி அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்டாங்க. அவர் அழகிய தருணம், சூப்பரான ஒரு தருணம், அதை வாழ்க்கையில் மறக்க முடியாது. நம்ம வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, அந்த ஒரு நல்லா இருக்கிற வைக்க வேண்டிய அந்த எண்ணம் வந்து அவங்களையும் நல்லா இருக்க வைக்கும், நம்மளுக்கும் நல்லா இருக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லி பழகலாம். என்னென்னா, காட் bless you, கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். என்ன இங்கிலீஷில் சொல்கிறாங்க, தமிழில் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து இயேசுநாதர்கிட்ட சொல்கிற வேர்டாக இருக்குது. இங்கிலீஷில் சொன்னாலும் நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா நம்ம எதுவுமே சொல்கிறது கிடையாது, சரியா? நம்மளுக்கு வந்து யாராவது முன்னேறி போனாங்கன்னா பார்த்தா வயித்தெரிச்சலாக இருக்காது. அவனுக்கு எப்படி, அவன் கஷ்டப்பட்டு தான் போயிருப்பான், இவனுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் வந்தது எப்படி அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டுட்டு தான் இருப்போமே ஒழிய, நாம் வந்து எந்த வித ரகத்துலையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிற தன்மையே இருக்காது. ஒவ்வொருத்தரும் நம்ம கூட இருக்கிறவங்களாம் இருக்காங்கள்ல, பாவம் பாவம்னு நம்மளை சொல்லுவாங்க. நாம் குடிச்சு அவங்க நிறைய நல்லா பாசம் வச்சுருப்பாங்கன்னு நினைப்போம். ஆனால் நம்ம என்றைக்கு முன்னேறி போகிறோமோ அப்போ அந்த முன்னேற்றத்தை அவங்களால தாங்க முடியாது. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் என்ன பண்ணானோ, இவனுக்கு என்ன அதிர்ஷ்டமோ அடிச்சிச்சோ, யார் ஏமாந்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. ஒருத்தவங்க வீடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, சாப்பிட்றக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க. அப்புறம் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க ஃபேமிலியாக இல்லை வந்து ஃபஸ்ட்டு டீச்சர் இருந்தாங்க, அப்படியே கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு, அப்படியே வச்சு அவங்க கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. உடனே அந்த ஊர்லம்மா எல்லோரும் சேர்ந்து புரணி பேசுகிறாங்க, அவங்களுக்கு எப்படி காசு வந்துச்சு, ஏது வந்துச்சு, அவங்க குடும்பமே நல்லா இருக்குது, ஒற்றுமையாக வேறு இருக்காங்க, புள்ள குட்டி எல்லாத்துக்கும் அவங்க அப்பா இறந்துட்டாலும் கூட பசங்க வந்து அவங்க தம்பி தங்கச்சிகளெல்லாம் அரவணைச்சு ஒரே பக்கம் வச்சு வாழ்ந்துட்டு வராங்க. அதை பார்த்து ஏகப்பட்ட பேருக்கு பொறாமை. அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. கடவுளோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குது, எல்லாமே ந நல்லா நல்லபடியாக நடக்குதா, அதனால் மக்களுக்கு ஒரு இது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு எதுவுமே கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும், சரிங்களா? கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நீங்கள் அடிக்கடி இதை சொல்லுங்கள், உங்களை பார்த்தவங்ககிட்டலாம் சொல்லுங்கள். நீங்கள் யார் யார் யாரை பார்த்து கஷ்டப்படுறீங்களோ, அதாவது வந்து இவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான்ல, உனக்கு ஒருத்தன் இவன் இந்த மாதிரி பண்ணிட்டானே, அவன் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு மன உளைச்சலுக்கு எப்போ எப்பெல்லாம் ஆளாகிறீங்களோ, அவங்களாம் ஒரு காலத்தில் நம்ம கூட கொஞ்சம் க்ளோஸாக இருந்திருப்பாங்க. அந்த ஒரு அழகிய தருணத்தை வச்சுட்டு அவங்கள நினச்சி பார்க்கும்போதெல்லாம் அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லி பாருங்கள். கடவுளோட ஆசீர்வாதத்தால் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து நாம் நல்லா இருக்கணும்னா எல்லாமே வந்து கடவுளோட ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லி பழகிட்டிங்களா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் நம்மளுக்கு மனசுக்குள்ளார ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா, ச்சே என்னடா இவன் திருந்தவே மாட்டேங்கிறானே, இப்படி இருக்கானே அப்படின்னு நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்கும்ல. அந்த மாதிரி சிலரை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா அந்த இடத்துல கூட சொல்லுங்கள், அப்பா நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ அவங்க நினச்சி. நானாக இருந்துச்சுன்னா நான் ஒருத்தனுக்கு சொன்னேன், சாயப்பா இவன் ரொம்ப எல்லாம் மீறி போகிறான் சாயப்பா, இவனை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, சின்ன பையனாக இருக்கான், ரெண்டு பையன் பசங்களை வச்சுருக்கேன், இப்படி குடிச்சிட்டு கும்மாளம் போடுறானே சாயப்பா, அதெல்லாம் நல்லாவா இருக்குது, ஒருத்தங்களுக்கு கேளிக்கை பொருளாக பொருளாக இருக்கானே, அழகு பெற்ற பையன், அவனுக்கு வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்குது, ஏன் அந்த மாதிரி செய்கிறான், அவனை நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு ஒரே ஒரு டைம் தான் நான் பேசினேன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லாயிட்டான், செம்மையாக மாறிட்டான். குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டான், வீட்டை சரி பண்ணிட்டான், பெரிய கலர் டிவி வாங்கி மாட்டிட்டான், அப்புறம் மரக்கட்டில் மெத்தை வாங்கி மாட்டிட்டான், ஃபேனை வந்து டேபிள் ஃபேன் ஹைட்டாக வச்சது வாங்கிட்டான், ஏகப்பட்ட வேலை பண்ணிவிட்டு அழகாக வேலைக்கு போயிட்டுருக்கான். பார்க்கவே ஆச்சரியப்பட்டு அன்றைக்கி அவனை கேளிக்கையாக பேசினவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அவனை வந்து ஆச்சரியப்படுறவங்களும் படுக்கிறாங்க, வாழ்த்துறவங்களும் வாழ்த்துறாங்க, பொறாமைப்படுறவங்களும் பொறாமைப்படுறாங்க. நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து பிரார்த்தனை ஜெயிக்கும். நம்ம வந்து என்ன சொல்லணும்னா காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லி பழகுவோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கும் சொல்லுவோம், பிடிக்காதவங்களுக்கும் சொல்லுவோம். எல்லாருமே கேட்டுட்டு சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. God bless you my child அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டினில் சொல்லுவாங்க.
சிவாஜி கணேசன் கூட படத்துலலாம் அடிக்கடி சொல்லியிருப்பார். நான் பழைய படங்களில் கேட்டிருக்கேன். அந்த வார்த்தையை நாமளும் சொல்லி பழகிவோம். நம்ம வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்கள் வரும். எதிர்பார்த்து காத்திருப்போம். நாமளும் நல்லா தான் இருப்போம். எல்லாரும் பார்த்து வியக்கிற வண்ணம் நல்லா இருப்போம். எங்கள் அப்புறம் நான் நினைப்பேன், என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி நான் பாரு அவங்கள மாதிரி ஆவேன், இவங்கள மாதிரி ஆவேன் அப்படின்னு, நான் அவங்கள மாதிரி பொழைச்சி காட்டுவேன், அவங்கள விட பொழைச்சி காட்டுவேன் அப்படின்லாம் தெரியாது தனத்தில் சொல்லுவேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், அவனை மாதிரியும் பொழைக்க வேண்டாம், எவனை மாதிரியும் பொழைக்க வேண்டாம். நாம் நாமளாக பொழைப்போம். நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நாம் உயர்ந்தாவே போதும். அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு ஜோக்குக்கு சொல்லுவாங்களே, இன்றைக்கி சைக்கிளில் வரான், நாளைக்கு பைக்கில் வருவான், ஸ்கூ அப்புறம் ஸ்கூட்டியில் வாங்குவான், அப்புறம் பைக் வாங்குவான், அப்புறம் கார் வாங்குவான்னு. அந்த மாதிரி இன்றைய தேவை என்ன, அடுத்த கட்டம் என்ன செய்கிறது, அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யுதுன்னு ஒன்று ஒன்றா அடைஞ்சதுக்கப்புறமா அடுத்தடுத்த கட்டமாக போனோம்னா நாமளும் ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழ்வோம். உடல் ஆரோக்கியம், நீள ஆயுள், மெய் ஞானம், ஓங்கு புகழ் பெற்று தான் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக வாழ போகிறீங்க. அதில் எந்த ஒரு விதமான டவுட்டுமே இல்லை. நான் அவங்க வீட்டில் இருக்க போய் சாயப்பாவை பார்த்தோன்னே எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக வருது. உண்மையிலே என் மனசில் கஷ்டமே இருக்காது. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும்போது எனக்கு எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த ஃபீல் கண்டிப்பாக என்றைக்கும் குறையாது. அதை நல்லபடியாக நான் கொண்டு போய் செலுத்துவேன். சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால நீங்களும் நல்லா தான் இருப்பீங்க. நான் எங்கெங்கே போய் எப்பப்பெல்லாம் அப்பாவை கும்பிட்றேனோ அப்போல்லாம் உங்களுக்கும் சேர்ந்து கும்பிடுவேன். உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிரார்த்தனை வைக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் உங்களுக்கு பிரார்த்தனை வைக்கலாம். எல்லோரும் சேர்ந்து செய்கிற பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். நான் நூறு சதவீதம் அதை நம்புகிறேன்.
நட்சத்திரம் தேவமிந்திரியா யஜமானசா விசக்ஷண அபிராசஞ்சுஹோதன हिरण्यपात्रे सुवर्णं देवाय स्वाहोमाय सगन्याय संवत्सराः अग्निना देवस्य दिवे दधातु।
அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை வச்சு நல்லபடியாக இருங்க. ஏதோ ஒரு விதத்தில் சும்மா போயிட்டா போதும், மற்றபடி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எல்லோரும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணும். ஜெய் சாய்ராம். சாயப்பா உங்களை